ஏன்னா எங்கள் தங்கச்சி சிக்கன் கிரேவி செஞ்சிட்ருக்காங்க, அதை சாப்பிட போகிறோம். வாசனை நல்லா வருது.
வாசனை வருதான்.
போட்டி போட்டுட்டு ரெண்டு சிக்கன் வாசனை வருது.
ரெண்டு சிக்கன் சாப்பிட்றீங்க.
வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கருவேப்பிலை, கொத்தமல்லி, சிக்கன் மசாலா, கரம் மசாலா, மிளகாத்தூள், மிளகுத்தூள், அவ்வளோதான்.
ம் அவ்வளோதான். உப்பு, ஆ மஞ்சத்தூள் எல்லாம் இல்லை.
உப்பு, மஞ்சத்தூள், அவ்வளோதான்.
கொஞ்சம் எண்ணெய்
ஏய் என்னப்பா இது சோம்பேறி
வேற அடிக்கிறாங்க.
இப்படிதான். அப்புறம் வந்து சப்ஸ்கிரைபர் எல்லாம் என்ன கிச்சன் இப்படி வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா
எல்லாருக்கும்
சிக்கன் வந்து ரெசிபி பார்த்தது இல்லை, அது சோம்பேறி சிக்கன் சொன்னாங்க. மாங்காய் யாரோ போட்டு வச்சிருக்காங்க, உப்பு போட்டு. என்ன பிஞ்சு மாங்காவே போட்டா அப்ப மாங்காய் பெருசாகாதுல்ல? கீழே விடு.
இது கீழே விழுது இல்ல பிஞ்சுலயே அந்த மாங்காய்.
ம்
வதங்கல, அதனால வெயிட் பண்றாங்க.
என்ன இது, இந்த கிச்சன்ல எத்தனை பேரையா நீங்க வந்து
கிளம்பிடுவோம் நாங்க. நான் சும்மா என்ன பண்றீங்க?
தக்காளி போட்டாச்சு, இங்க இது மூடியாச்சு. இங்க வந்து தக்காளி போட்டாச்சு. சின்ன கிச்சன் தெரியுமாங்க, இதுலயே அம்மாவும் சரி நிர்மலாவும் இதுவரை சமைச்சு எல்லாருக்குமே இங்க அதான் ரோஸ்மா சொல்ல வர சொல்ல வர நான் கடந்த பல வருடங்களா அம்மா இருந்தாங்க. அதுக்கப்புறமா எட்டு வருஷம்லாம் நிர்மலாமா நீங்க வந்து எட்டு வருஷமா வந்து நிர்மலா, இப்ப வந்து ரெண்டு மா மாசம் வந்து ரோஸ்.
அந்த எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நானு
ஆஹ் இந்த சின்ன இடத்துலயே கிட்டத்தட்ட ஆறு ஏழு எட்டு பேருக்கு எப்பவுமே சமைச்சிட்டு இருப்பாங்க அம்மா. இப்ப ஃபேமிலி வந்து பெருசாயிடுச்சு. இந்த கவுண்டர் டாப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ரொம்ப சின்னது.
வெங்காயம் வந்து பேஸ்ட் மாதிரி ஆகணும்.
அதுலயே இப்படி சமைச்சு பண்றது பெரிய விஷயம் தான்.
அது வரைக்குமே சோம்பு போட்டியா?
கூட்டு குடும்பம், கூட்டு குடும்பம்னாலே நல்லா தான் இருக்கு.
சோம்பு சோம்பு தூள் நிறைய.
சாப்பிடறதுக்கு ஆள் இருக்குடா, சமைக்க தாண்டா ஆள் இல்ல. பிரபனா டிப்டாப்பா வந்து
ம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
ஆ எப்படிங்க
எனக்கு அமிச்சது காமிக்குவா, என்கிட்டதான் நிறைய.
என்ன போட்டா முக்கியமா தான் இருக்கும்.
மிளகு கொஞ்சம் கூட, காரம் ரொம்ப கம்மியா இருக்கு.
மிளகுத்தூள் அதிகமா போட்டா அது பெப்பர் சிக்கன்.
உரைக்க
அது
ஐயோ பரவாயில்ல, பெப்பர் சிக்கன்
போடுங்க போடுங்க. ஆ போதும் போதும், சூப்பரா இருக்கு.
இப்ப போடாத பெப்பர், சொல்றதே கேளு.
ஸ்கிரீன் பாருங்க எவ்வளவு அழகா தச்சு போட்டிருக்காங்க பாருங்க.
ரேஷன் கடை போடுவேன்.
ம் சூப்பரா. நானும் போகணும்னு இருக்கேன்.
உங்க வீட்டுல உங்க வீட்டுல துணி இல்லைன்னா ரேஷன் கடை யூஸ் பண்ணுங்க. அது சொல்லுங்களா?
ஆமா
புடவை புடவை அந்த வேஸ்ட் புடவை எல்லாம் இருக்குல்ல.
பார்க்கல, நான் எதிர்பார்க்கல எப்படி இருக்குன்னு. பார்த்து சூப்பரா இருக்குல்ல. ஆறு ஹவர் உட்காந்துட்டு இருந்தோம் சும்மா. இப்போ வந்து உப்பு போட்டாச்சு. உப்பு மசாலா காரத்துக்கு ஏற்ப கலந்தாச்சு. இதை நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வைக்க போகிறோம்.
அப்புறமா நம்ம கொத்தமல்லி போட்டு எடுக்கலாம்.
ம் இறக்கிடணும், அவ்வளோதான்.
ஓகே, வாங்க போகலாம்.
இங்கே சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு தானே
அந்த பக்கம் போங்க.
இது ஓப்பன் பண்ண வரல.
டைம் கிடைச்சிருக்குது, எல்லாம் வேலைக்கு போயிடுறாங்க.
பிரேம்பா எப்படி இருக்கு? உங்க மனைவி சமைச்சது, உங்க அண்ணி சமைச்சது?
வேற லெவல்ல இருக்குப்பா.
ஏ இங்க பாரு.
நேர்ல சாப்பிட்டுருக்கேன், சூப்பரா இருக்கும்.
ம் நான் எவ்வளவு டிஷ் செஞ்சிருக்கேன், அது எவ்வளவு சொதப்பிருக்கேன்.
நான் இன்னைக்கு தான் சாப்பிட்டுருப்பேன், நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஆமா, இன்னைக்குதான் நாங்க ரோஸ் சமையலும்.
அன்னைக்கு ஒரு நாள் மதியம் சாப்பிட்டேன், சூப்பரா இருந்துச்சு ஒரு குழம்பு. ஆமா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஹோட்டல் ஹோட்டல் குழம்பு மாதிரி இருக்குது, பரவாயில்லையா? ஹோட்டல்ல வேலைக்கு சேர்த்து போகலாமா?
பரவாயில்லம்மா, உங்களுக்கு ரெண்டு மருமகளும் விழுந்து விழுந்து சமைக்கிற நல்லா ருசியா சமைக்கிறவங்க தான் இருக்கிறாங்க.
பரவாயில்ல, நீங்க தப்பு நீங்க தப்பிச்சிட்டீங்க, ரெண்டு பேருமே பரவாயில்ல. சூப்பர் செஞ்சிருக்காங்க.
டேஸ்டா இருக்குண்ணா.
ம் நல்லா இருக்கா?
நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், சூப்பரா சொன்னீங்க.
ஏ நம்ம போன அந்த இது மாதிரி இருக்குதே பேரு.
எப்பா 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 அமைதியாரு.
ஆமா ஆமா, இல்லம்மா நம்ம.
எங்க?